பார்லிமெண்ட்ல போய் நூத்தி இருபது பேர் கையெழுத்து போடுறான். இம்ப்ளிமெண்ட் இம்பீச்மெண்ட் கொண்டு வரதுக்காக நூத்தி ஐம்பது பேர் கையெழுத்து போடுறான். இந்த நூ இருநூத்தி இருபது பேர் இருக்கிறதுல கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறு பேர் அவங்க கையெழுத்தே போடல. அதாவது மம்தா போடல, இன்னும் நிறைய பேர் போடல, அந்த எம்பிஸ் போடல, தனி கதை.
அதாவது இண்டி கூட்டணியில இருக்கவங்களா சொல்றீங்க?
இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்கள கிட்டத்தட்ட ஒரு எண்பது பெர்சன்ட் எண்பது பேர் போடவே இல்லை.
இவங்க நாற்பது பேர் போட்டிருப்பாங்க.
இப்ப திமுகவை சேர்ந்த நாற்பது பேரும் போட்டிருக்கான். நாற்பது பேர் என்ன போட்டிருக்கான்? அது நில அளவை கல்லு, அது தீபத்தூண் இல்லை.
ம்
அந்த நாற்பது பேர் யாரு?
இது ரெக்கார்டு.
ரெக்கார்டு இது.
நீ சொன்னது சொல்லி இருக்க, நாடாளுமன்ற பதிவுல இருக்குது, லெட்டர் கொடுத்துருக்கீங்க.
வம்படியா வந்து மாட்டிக்கிட்டானுங்க. கனிமொழி சொல்றாங்க, அது கனிமொழி சொல்லுது அது நில அள கல்லுன்னு. தயாநிதி மாறன் சொல்றாரு நில அள கல்லுன்னு. திமுகவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி இவங்கள இவங்க வந்து என்ன நீட்டினாங்கன்றது தெரியாம கையெழுத்து போட்ட CONGRESS மாட்டிக்கிச்சு. இவன் என்ன நீட்டுறான்னு கையெழுத்து போடாம அகிலேஷ் யாதவும் மாட்டிக்கிட்டார். இவன் என்ன நீட்டுறான் கையெழுத்து போடுறான்னு தெரியாம உத்தவ் தாக்கரே, எப்படி உத்தவ் தாக்கரே சிவசேனா சிவசேனா கட்சி bjp க்கு முன்னாடி ஆரம்பிச்ச கட்சி சிவசேனா.
சிறப்பு. ம்
இந்து இந்து இந்துக்களை வந்து ஒன்றுபடுத்தணும், கன்சாலிடேட் பண்ணுறதுக்காக பால் தாக்கரே மும்பையில வீர சிவாஜியை வச்சு மையப்படுத்தி bjp க்கெல்லாம் முன்னாடி இந்துக்களுக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்ச கட்சி. இவன் என்ன நீட்டினான்னு சப்ஜெக்டே தெரியாம கையெழுத்து போட்டாங்க. இவர்கள் எல்லாம் இந்துக்களுக்கு விரோதமானவர்கள் ஹாட் கேக்கை எதுவுமே நம்ம கிட்ட கொடுத்துட்டான், ஆந்த்ரைஸ்டா கொடுத்துட்டான்.